சென்னையில் நலிவடைந்தோர் நிறைந்த 20 இடங்களில் கடந்த 22 ஆண்டுகளாக இலவச மாலை நேர வகுப்புகளை அனன்யா பவுண்டேஷன் மற்றும் சாரதா பீடத்துடன் இணைந்து நடத்தி வருகிறது வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம். நடப்பாண்டில் இதன் மூலம் பயனுறும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை 459 பேர். ஏட்டுக்கல்வியோடு நாட்டுக்கல்வியையும் பண்பாட்டுக் கல்வியையும் சேர்த்து வழங்குகின்றன இந்த அமைப்புகள். அதற்கோர் எடுத்துக்காட்டு வெள்ளிமலை வித்யா தர்ம பீடத்துடன் இணைந்து ஜனவரி 6ஆம் தேதி நடத்தப்பட்ட பகவத்கீதை ஒப்புவித்தல் போட்டி. பாமர குழந்தைகளை பகவத்கீதையில் தேர்ச்சி பெற செய்ய பல்வேறு நிலைகளில் இப்போட்டி நடத்தப்பட்டுள்ளது. 2ஆம் வகுப்பிற்கு கீழ் மழலையர் நிலை, 2ஆம் வகுப்பு முதல் 3ஆம் வகுப்பு வரை தொடக்க நிலை, 5ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை வளர்நிலை, 9ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உயர்நிலை, 11ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை முதுநிலை என்று 5 பிரிவுகளில் இந்த போட்டி நடைபெற்றுள்ளது. இவற்றில் முறையே 5, 10, 15, 20 என்ற அடிப்படையில் குறிப்பிட்ட பகவத்கீதை ஸ்லோகங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பதற்காக அறிவிக்கப்பட்டது. இந்த போட்டியின் நடுவர்களாக சம்ஸ்கிருத பாரதி அமைப்பைச் சேர்ந்த நிபுணர்கள் பங்கேற்றனர். 120 குழந்தைகள் உற்சாகத்துடன் இதிலே கலந்து கொண்டனர். இந்த குழந்தைகளுக்கு முதற்கட்ட போட்டி பாடசாலை வாரியாக நடத்தப்பட்டது, 20 மையங்கள் மூலமாக. அதில் வெற்றி பெற்றவர்களிலிருந்து அடுத்த கட்டமாக இறுதிப் போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இப்போது முதலாவதாக பாடசாலை வாரியாக வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒட்டுமொத்த பகவத்கீதை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் வழங்கப்படும். இந்த சான்றிதழ்களை வழங்குவதற்காக இலக்கிய சுரங்கம், தமிழர்களுக்கு கிடைத்த தங்கம் பேராசிரியர் சுவாமி தியாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் கரவொலியே சிறந்த வாழ்த்தொலி. கரங்கள் முழங்கட்டும், அரங்கம் அதிரட்டும். மையம் வாரியாக, பாடசாலை வாரியாக வெற்றி பெற்ற மாணவர்களை அழைக்கிறோம். முதலில் கே வனிதா, 6 முதல் 8ஆம் வகுப்புக்கான போட்டியில் பங்கேற்ற வெற்றி பெற்ற மாணவி, அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் அந்த பாடசாலையைச் சேர்ந்தவர் வனிதா.
அடுத்ததாக இதே 6 முதல் 8ஆம் வகுப்புக்கான பிரிவில் காமாட்சி அம்மன் கோவில் மையத்திலே வெற்றி பெற்ற மாணவி அனுஷ்கா. 2 முதல் 5 வகுப்பு படிக்கும் மாணவ மாணவியர் பிரிவில் சிவா விஷ்ணு கோவில் மையத்திலே வெற்றி பெற்ற மாணவி ஸ்ரீலேகா. அடுத்ததாக அதே சிவா விஷ்ணு கோவில் மையத்தைச் சேர்ந்த 9 முதல் 10வது வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கான போட்டியில் வெற்றி பெற்ற நித்யா, மாணவி நித்யா. சரி, அடுத்ததாக விருகம்பாக்கம் பிரிவில் 2 முதல் 5 வகுப்பு வரையான பிரிவில் வெற்றி பெற்ற மாணவர் சர்வேஸ். அடுத்ததாக அதே விருகம்பாக்கம் மையத்தைச் சேர்ந்த லின்யா ஸ்ரீ, இனிய ஸ்ரீ இருவரும் மேடைக்கு வரவும். இனியா ஸ்ரீ. அடுத்ததாக சத்யா நகர் முதல் மையத்தைச் சேர்ந்த 6 முதல் 8 வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான பிரிவில் வெற்றி பெற்ற ஸ்ரீஹர்ஷினி. அடுத்ததாக தனுஷ்கா. அடுத்து வரும் மாணவி சமிதா. சத்யாநகர் முதல் மையத்தைச் சேர்ந்த யாகவி. அடுத்ததாக அதே மையத்தைச் சேர்ந்த ஹர்ஷவர்த்தினி. சத்யாநகர் முதல் மையத்தைச் சேர்ந்த சிவலட்சுமி. அடுத்ததாக 11 முதல் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கான பிரிவில் சத்யாநகர் 1வது மையத்தைச் சேர்ந்த தர்ஷினி வெற்றியாளராக இருக்கிறார். தர்ஷினி மேடைக்கு வரவும். அடுத்து மேட்டுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் தயாராக இருக்கவும். அதிலே 2 முதல் 5ஆம் வகுப்பு பிரிவிலே வெற்றி பெற்ற கவின் சாயை முதலில் அழைக்கிறோம். சரி, அடுத்ததாக ஆத்துக்கோவில் மையத்தைச் சேர்ந்த 9 முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பிரிவில் வெற்றி பெற்ற வருண்ராஜ். 1ஆம் வகுப்புக்கு கீழ் உள்ள நிலையில் வெற்றி பெற்ற மாணவன் சர்வேஸ், விருகம்பாக்கம் மையம் மாணவன் சர்வேஸ்.
சத்யாநகர் ஹர்ஷவர்த்தினி மேடைக்கு வரவும். 9 முதல் 10ஆம் வகுப்பு பிரிவிலே வெற்றி பெற்ற கோணம்பாக்கம் சமய வகுப்பு மையத்தைச் சேர்ந்த கௌஷிக். கௌஷிக். ரித்திகா, மாணவி ரித்திகா, கீதை ஒப்புவித்தல் போட்டியில் வெற்றி பெற்ற ரித்திகா, நெசப்பாக்கம் மையத்தைச் சேர்ந்த மாணவி. வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு வாழ்த்துகள். சான்றிதழ் வழங்கி கௌரவித்த ஐயா சுவாமி தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள், வணக்கங்கள். நன்றி ஐயா.